உலகத்தில் இருக்கக்கூடிய பேரரசர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த பொழுது கலிங்கத்தில் பிறந்த ஒரு மன்னன் சொன்னான், எனக்கு அது வேண்டாம், எனக்கு வாள் முனை வேண்டாம், வாள் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், அமைதி மட்டும்தான் வேண்டும். அப்படிப்பட்ட மண்ணிலிருந்து வந்திருக்கும். இந்தியாவில் எங்கேயும் போய் எந்த நாட்டையும் கூட நாம் கூறு போட்டு விற்க வேண்டும், அதை பிளக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு உலகத்தில் அப்படி நினைக்கல. இன்னைக்கு இங்க நின்று பார்த்தோம் அப்படின்னா உலகத்துல இந்தியா போன்ற நாடுகள் அமைதியை விரும்புது. காரணம், இது அமைதியால் பிறந்த ஒரு தேசம். வெளியே இருந்து வந்து மாமன்னர்கள் வாளினுடைய கூரை வைத்து இந்த நாட்டை சூறையாட முடிச்சித்த பொழுது அவுரங்கசீப் போய் ஒரு ஒரு கோயிலாக இடித்தான். அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக செய்தான். அதே போல சோமநாத ஆலயம் நமக்கு தெரியும் எத்தனை முறை படையெடுக்கப்பட்டது. இந்தியா முழுவதுமே வாள் முனையால் சாதாரண மக்களை அடிமைப்படுத்திய பொழுது இதெல்லாம் வெளியிருந்து வந்த பேரரசர். இந்தியாவில் கலிங்க போரை வென்ற மாமன்னன் அசோகன் சொன்னா, எனக்கு வாள் வேண்டாம் என்று, எனக்கு அமைதி மட்டும்தான் வேண்டும் என்று. அவருடைய காலகட்டத்தில் எழுபது சதவீதம் இந்தியாவுடைய நிலப்பரப்பு அசோக பேரரசர் இருந்த பொழுதும் கூட எனக்கு அது வேண்டாம், அமைதியை நோக்கி நான் செல்லுகின்றேன் என்று சொல்லி தன்னுடைய ஒரு பையன் ஒரு பொண்ணு இரண்டு பேர்த்தையும் உலகம் முழுவதுமே அனுப்பிச்சார். இலங்கைக்கு போனாங்க, இந்தோனேஷியாவுக்கு போனாங்க, பிலிப்பைன்ஸுக்கு போனாங்க, மிக தூரத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சென்று அமைதியை போற்றுவித்தார்கள். அது இந்தியாவில் பிறந்த ஒரு பேரரச மன்னன் உலகத்தில் இருக்கக்கூடிய சாம்ராஜ்யங்களுக்கு உதாரணமாக அசோகன் திகழ்ந்தான். எல்லாருக்குமே புரியல. கத்தியை வைத்து ஒரு நாட்டை பிடிக்க வேண்டும் என்று உலகத்தில் இருக்கக்கூடிய பேரரசர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த பொழுது கலிங்கத்தில் பிறந்த ஒரு மன்னன் சொன்னான், எனக்கு அது வேண்டாம், எனக்கு வாள் முனை வேண்டாம், வாள் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், அமைதி மட்டும்தான் வேண்டும். அப்படிப்பட்ட மண்ணிலிருந்து வந்திருக்கும். இந்தியாவில் எங்கேயும் போய் எந்த நாட்டையும் கூட நாம் கூறு போட்டு விற்க வேண்டும், அதை பிளக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு உலகத்தில் அப்படி நினைக்கல. உலகம் முழுவதுமே இந்த பிரச்சனையை பார்க்கின்றோம். ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. நைஜீரியாவில் பிரச்சனை இருக்கிறது, சவுத் சூடான், நார்த் சூடான் இரண்டு சூடானாக பிரச்சனை இருக்கிறது, சிரியான பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஐயா அதற்கு சிறப்பு தூதுவராக இருக்கிறாங்க. இன்னைக்கு சைனா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சைனா, ஸ்ரீலங்காவில் ஹம்பன்டோட்டா ஒரு ஹார்பர் வாங்கியிருக்கிறாங்க, மியான்மரில் சித்வேல ஹார்பர் வாங்கியிருக்காங்க, பாகிஸ்தான் கராச்சியில் ஹார்பர் வாங்கியிருக்காங்க. இந்தியாவை சுற்றி அனைத்து இடத்திலும் கூட சைனா தன்னுடைய தளவாடத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கா என்று சொல்லக்கூடிய ஜிபோத்தியில் சைனா நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஐநூற்றி தொண்ணூறு மில்லியன் டாலரில் அங்கு ஒரு கப்பல் படையை உருவாக்கி இருக்கின்றார்கள் ஆப்பிரிக்கா. அமெரிக்காவும் ரஷ்யாவும் சண்டை போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தொண்ணூறு அந்த காலகட்டத்தில். அதை வந்து நாம் கோல்டு வார், பனிப்போர் என்று சொன்னோம். அதன் பிறகு அதனுடைய தாக்கம் உலகத்தில் பல நாடுகள் மீது ஏற்பட்டது. குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடுல இன்னைக்கு ஆய்வறிக்கை சொல்லுகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரை இருபது ஆண்டுகள் பிரான்ஸ்காரன், ரஷ்யாக்காரன், அமெரிக்காக்காரங்கெல்லாம் போய் உள்ளே போய் சண்டை போட்டு ஆப்பிரிக்காக்குள்ளே அவர்களாகவே ஒரு சிவில் வார், அவர்களாகவே ஒரு சண்டை ஆரம்பித்து அந்த இருபது ஆண்டுகளில் ஆப்பிரிக்கா கண்டத்தில் மட்டும் ஐந்து வயதிற்கு கீழே ஐம்பது லட்சம் குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். யோசிச்சு பாருங்க, உலகத்தில் தொண்ணூத்தஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரை இருபது ஆண்டுகளில் ஆப்பிரிக்காவில் நடந்த சிவில் வாரில் ஐந்து வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்க இருக்காங்க. சில குழந்தைகள் இருக்கின்றார்கள், ஐந்து வயதிற்கு கீழே சில குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். ஐம்பது லட்சம், ஐந்து மில்லியன் குழந்தைகள் நேரடியாக மறைமுகமாக போரின் மூலமாக இறந்திருக்கின்றார்கள், சண்டையின் மூலமாக இறந்திருக்கின்றார்கள். போரும் சண்டையும் நடக்கின்ற காரணத்தினால அந்த குழந்தைக்கு மருத்துவ வசதி ஏற்படுத்தி கொடுக்கவில்லை, ஹாஸ்பிட்டலில் கட்ட முடியல, அந்த குழந்தை பிறக்கும் பிறக்கும் பொழுது நல்ல ஒரு தன்னார்வலரை நிற்க வைக்க முடியல, செவிலியரை நிற்க வைக்க முடியல, டாக்டர்கள் பணி செய்ய தயாராக இல்லை. ஐம்பது லட்சம் பேர். அது யாருக்கு இழப்பு பாருங்க, இந்த உலகத்திற்கு இழப்பு. அது ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு இழப்பு என்பதை தாண்டி இந்த உலகத்திற்கு அது மிகப்பெரிய இழப்பு. அதனால் தான் இதை போன்ற வேள்வி தேவைப்படுகின்றது. நம்மை போன்ற மனிதர்கள் இங்கே சாட்சியாக அமர வேண்டியிருக்கிறது. இதை நாம் உலகம் முழுவதுமே எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது குருமகான் அவங்க உலகத்துக்காக இங்கே இருக்காங்க. நாம் மினிமம் என்ன செய்யலாம்னாங்க, நம்ம வீட்டுக்கு இதை எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்களுக்கு அதை சொல்லலாம். ஒரு அமைதியை நிலைநாட்ட வைக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனத்தினுடைய தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இருபதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அவங்கக்கிட்ட அந்த அமைதியை கொண்டு போகலாம். அவர்கள் அனைவரும் அமைதியாக தன்னுடைய மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்சு, சலனத்தை கட்டுப்படுத்த தெரிந்து, எப்படி உலகத்தை வெல்வது என்பதை மெய்ஞானம் மூலமாக அறியும் பொழுது நல்ல ஒரு சமுதாயம் பிறக்கிறது. உலகத்தினுடைய விஸ்வகுருவாக இந்தியா மறுபடியும் மாறும்.